இந்த டோர்னமெண்ட்டாக ஒரே semifinal VALLATHIRAKOTTAI versus PONNANVIDUTHI match கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. பேட்ஸ்மேனா எங்கள் முத்துக்குமார் அண்ட் கார்த்தி. போட்டு ஸ்டார்ட் பண்ண ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் முத்துக்குமார் பேட்டிங்லேயே Muthukumar Muthukumar to Muthukumar first one விலகி ஆட பார்த்தாரு, டாட் பால் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால் எங்கள் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. போன பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் கேட்ச் ஆனு பார்த்தா
அருமையான முறையில் வானுயர தூக்கி அது ஒரு மிகப்பெரிய ஆறு.
போயிடுச்சுங்க. சிக்ஸு உள்ளே இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் சிக்ஸ் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு முத்துக்குமார். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு, ஆனால் இங்கே கீப்பர் தவறு பண்ண சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேனுக்கு அடுத்த பால்லே லைஃபு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காங்க. பேக் டு பேக் ரெண்டு நல்ல பால் எங்கள் முத்துக்குமார் கையில இருந்து dot Ball.
நல்ல முறையில் போடப்பட்ட பந்து. இது ஒரு dot ball.
Next one ஃபுல்லாக ஏறி போய் நின்னார். அங்கே பின்னாடி எக்ஸலன்ட் ஸ்டாப்புங்க. அங்கே வெங்கட் சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. செகண்ட் லைனுக்கு ஏறி போன காரணத்தால டாட் பால் கொடுத்துருக்காரு. அங்கே அம்பேர் காமராஜ் டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் பால். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, கேட்சுக்கு போயிடறாரா ஃபீல்டர், நல்ல டேக்கானுங்க.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து. அது ஒரு சிறந்த கேட்ச்.
சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு. பெருமாள் ரன்னிங் கேட்ச் பின்னாடியே போய் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே முத்துக்குமார் அவரோட விக்கெட்டை இங்கே எடுத்து கொடுத்துருக்காரு முத்துக்குமார். செகண்ட் ஓவர் பட எங்கள் ராமநாதன் லெஃப்ட் ஹேண்ட் பவுலர் போன மேட்ச் நல்லா போட்டு கொடுத்துருந்தார். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ஒரு ராக்கெட் ஷாட் பவுண்டரியான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, ஆனால் பவுண்டரியை ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு ரன். சொன் இப்போ சைக்கிளில் குமரேசன் பேட்டில் பட்டு வந்துட்டு செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். அங்கே பிக் காப்பே.
அம்பையர் டிசிஷன்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் உதயா அவரோட நெக்ஸ்ட் ஒன் வெட்டி தட்டியிருக்காரு. அங்கே கவர்ஸ் ஃபீல்டர் வெரைட்டி பாலுக்கு வரணும்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
பெருமாள் நல்ல ஸ்டாப். இந்த பால் வரன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் கார்த்தி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக மீட் ஆகலை.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
கேட்சை பிடிச்சா மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் ஆகும்னு சொல்லும் போது அங்கே மிஸ்ஃபீல்ட் நடந்திருக்கு. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் தரையோட தரையாடி இருக்காரு. இதை ரெண்டாக மாத்துறாங்களா ஃபீல்டர் அகைன் பெருமாள் நல்ல ஸ்டாப், ஒரு run.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
Next one off side ஆட பார்த்தாருங்க. சூப்பராக போட்டிருக்காரு. அனதர் ஒன் டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஓவருக்கு இங்கே பதினொன்று அடிச்சிருக்காங்க வல்லத்திராக்கோட்டை.
இழந்த விக்கெட் இரண்டு.
தேர்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் க்ரீஸோட மேலே என்ன ஆடுறாருங்க. ரெண்டு ஸ்டெப்பு பால் குயிக்கராக வந்துச்சு. அதன் காரணமாக அங்கே லாங்காக சாரி லாங் ஆஃப் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப், ஒரு run.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
Next one well left போயிருக்காரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக்கன், முக்கியமான விக்கெட். இங்கே வல்லத்திராக்கோட்டை கார்த்தி அவரோட விக்கெட்டும் பறி போகுது.
விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா நந்தா லோ கெப்டாக போட்டார். குயிக்காக டெலிவரி, அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் முத்துக்குமார்.
அருமையாக போடப்பட்ட பந்து டாட் பால்.
நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் பால் தெரிஞ்சு போகுது. பவுண்டரிக்கான சான்ஸாக ஃபீல்டர் பிடிச்சிட்டாருங்க ஃபாஸ்ட்டாக வந்து ஒரு ரன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் அதே ஃபீல்டரை தேடி போயிருக்கு. ஒரு ரன். அங்கே அடிக்கிற மாதிரி இங்கே அடிச்சிட்டாருங்க த்ரோவை. ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க VALLATHIRAKOTTAI. பொறுத்தவர் பட எங்கள் வெங்கட் அவருக்கான ஓவர் தசமில் இருந்து ஃபர்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா ஃபீல்டர் போகவே இல்லைங்க, பவுண்ட்ரி போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு.
நான்கு.
இங்கே கீப்பர் அப் டு போயிருக்காரு. செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
கேட்சுக்கான சான்ஸாக ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா? ரொம்ப அட்வான்ஸாக வந்துட்டாருங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபீல்டர்கிட்ட எக்ஸலண்ட் எஃபர்ட்டு. மூணாவது ரன் ஓடிக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயரை எடுத்து அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
கேப்பில் போயிருக்கு. இதுவும் பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியல, பவுண்ட்ரி போயிடுச்சு.
நான்கு.
இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்ட்ரி. மூணு பாலில் பத்து ரன்னை கொண்டு வந்திருக்காரு. கியர் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இங்கே VALLATHIRAKOTTAI. நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. இந்த ஓவரில் எக்கச்சக்க பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காங்க.
நான்கு.
மூணாவது பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஃபீல்டர் வர முடியுதான்னு பார்த்தா எஸ் நல்லா டேக்கணுங்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட அடி. கேட்ச்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் VALLATHIRAKOTTAI Mugilan. Battle நிற்கு இருந்துச்சு, கீப்பர் பிடிக்கல. பின்னாடி இருந்து டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா கையை வச்சு தடுத்து விட்டாருங்க. Not out கொடுத்துருக்காங்க. இப்போ தாங்க ரன்னுக்கான ட்ரையாகவே இருக்குது. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம். முன்னாடியே ரேட் பண்ணியிருந்தா ரெண்டு ரன்னுக்கான சான்ஸாக இருந்திருக்கும். ஒரு ரன். நாலு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க.
சிவா அண்ணனை
இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒரு எங்கள் சுப்பிரமணி ஸ்ட்ரைக்கில் முகிலன். ஃபர்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கேன்னு பார்த்தா தடுத்து பார்த்தாரு. ஆனாலும் ஒரு ரன் ஓடுவாங்க. ரெண்டாவது ரன்னுக்கான சான்ஸாக இது வரைக்கும் பவுலர் பாலை எடுக்கல. அந்த எண்டுக்கு பவுலர் போய் இந்த பேட்ஸ்மேன் போயிட்டாருங்க. டேரக்ட் ஹிட்டாகவே அடிச்சிருந்தாலும் உள்ளே வந்துட்டார் முகிலன். ரெண்டு ரன். பவுலரோட நெக்ஸ்ட் ஒன்
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
லாங் ஆனில் போயிருக்கு. முத்துக்குமார் ஃபீல்டை விரட்டி வந்து அதுக்கப்புறம் நிதானமாக எடுத்திருக்காரு.
அங்கு உள்ள தடுப்பாளரால் தடு
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி லாங் ஆனில் அடிச்சிருக்காருங்க.
நல்ல முறையில் வானுயரம் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
பேட்டில் பட்டவுடனே தெரிஞ்சு இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும் அப்படிங்கிறது.
அது ஒரு சிறந்த ஆறு.
தொலைதூரம் லாங் ஆனில் அடிக்கப்பட்ட ஆறு. நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. பால் ஃபாஸ்ட்டாக போகுது.
நல்ல முறையில் ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
ரெண்டு ட்ரை பண்ணுறாங்கன்னு பார்த்தா கண்டிப்பாக கீப்பர் ரெண்டு தான் அடிக்க பார்ப்பாங்க. ஏன்னா
அங்கு உள்ள ஃபீல்டரால் தடுத்து எடுப்பதற்குள் ஒரு ஓட்டங்கள்.
இந்த பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கு உள்ளே வர நினச்சிருக்காரு. அதான் நடந்திருக்கு. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். பவுலர் தலைக்கு மேலே கையில் போட்டு போயிருக்கு.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து ஸ்ட்ரெயிட் திசையை நோக்கி அங்கு உள்ள ஃபீல்டரால் தடுத்து எடுப்பதற்குள்
கண்டிப்பாக ரெண்டு ரன் ட்ரை பண்ணுவாங்க. டேரக்ட் ஹிட்டாக இங்கே அடித்து பார்த்துருக்காங்க. அம்பேர்ஸ் கால் செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். Not out கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரன் இந்த பாலும். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. இதையும் கண்டிப்பாக ரெண்டு ரஷ் பண்ணுவாங்க.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து ஃபீல்டரால் தடுத்து எடுப்பதற்குள்
இந்த எண்டுக்கு அடிச்சிருக்காரு. தெளிவாக நிற்க வச்சு மாறுறாங்களா? அடிச்சாருங்க பிடிச்சி. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ஓட்டங்கள் மற்றும் ஒரு விக்கெட்.
ரொம்ப டயர்டாக இருப்பாருங்க. ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸு. முன்னாடி இந்த பேட்ஸ்மேன் விக்கெட் போகும்போது ஆடி இருக்காரு.
ஐந்து ஓவர்கள் முடிவு பெற்ற நிலையில் வள்ளத்திரா
இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க VALLATHIRAKOTTAI. நாற்பத்தி அஞ்சு டார்கெட் ஃப்ரம் பொன்னன் விடுதி.
பொன்னன் விடுதி அணியினர் நாற்பத்தி
சொன்னால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் முத்துக்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் பாண்டியன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண VALLATHIRAKOTTAI முத்துக்குமார். ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு.
நல்ல முறையில் போடப்பட்ட பந்து
டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் தெளிவான ஃபீல்ட் செட்டப். அங்கே முகிலன் இருக்காரு.
மீண்டும் நல்ல முறையில் கட் செய்ய
அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். பவுலிங் பேட்ஸ்மேன் வந்தால் பாண்டியன் ஸ்ட்ரைக் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே பவுலர் பாலை கலெக்ட் பண்ணி டேரக்ட் இதுக்கு ட்ரை பண்ணி பார்க்கல, கையில் வச்சுட்டாங்க.
நல்ல முறையில் ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
நல்ல முறையில் வானுயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அது ஒரு ஆறு, சிறந்த ஆறு.
ஃபஸ்ட்டு சிக்ஸ் ஃப்ரம் முத்துக்குமார் பேட்டில் இருந்துன்னு சொல்லலாம். தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. இங்கே ஒரு ஆறு.
உள்ள மாதிரி.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையில் தான் போகணும்னு நினைக்கிறேன். குமரேசன் நல்லா ஸ்டாப்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பால்
சிங்கிள் லாஸ்ட் ஒன்று நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸாக ஃபீல்டரை விரட்டி போக போயிடுச்சுங்க.
நல்ல முறையில் ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து அங்கு உள்ள ஃபீல்டரால் தடுத்து எடுப்பதற்குள் நான்கு ஓட்டங்கள்.
பவுண்ட்ரி தெளிவாக முன்னாடியே மைண்ட் செட் போட்டு நகர்ந்து வந்து ஆடி இருக்காரு. எங்கள் பாண்டியன் பேட்லேருந்து ஒரு பவுண்ட்ரி. இந்த பவுண்டரியோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்து இருக்கு. முதல் ஓவருக்கு இங்கே பதிமூணு அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட குமரேசன் ஃபர்ஸ்ட் ஒன் ஓட்டம் லைனில் வந்திருக்காரு. காலில் போலனா ஸ்டம்பில் பட்டிருக்கோம்.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து
நல்லா ஸ்டாப். Four run. Second one கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ரஷ் பண்ணிடுறாங்கன்னு பார்த்தா குமரேசன் ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு பாலுக்கு. அதன் காரணமாக ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன். நல்ல எஃபோர்ட் ஃப்ரம் குமரேசன். ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
ஒரு ரன்கள் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் குறுக்க கொடுத்துருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கு உள்ள ஃபீல்டரால் மிஸ் செய்யப்பட்டு அது ஒரு நான்கு.
அங்கே ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி போயிடுறாங்களான்னு பார்த்தா அந்த இடத்துல ஒரு பம்ப் ஆயிடுச்சு. பவுண்டரி போயிடுச்சு. எங்கே கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றியை நோக்கி நகர்ந்து போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம் Ponnan Viduthi. Next one step out பண்ணி போய் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டரே இல்லை.
நல்ல முறையில் ஸ்ட்ரெயிட் திசையை நோக்கி அடிக்கப்பட்ட பந்து அது ஒரு சிறந்த ஆறு.
இது கண்டிப்பாக கிளியர் பண்ணுங்க. எஸ், தாண்டி போயிருக்க ஆறு. சூப்பராக அடிச்சிருக்காரு முத்துக்குமார். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக நகர்ந்து போய் அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து
இது கேப்பில் போயிருக்கு. பவுண்டரியும் போயிருச்சுங்க.
அங்கு உள்ள ஃபீல்டரால் தடுத்து எடுப்பதற்குள் நான்கு ஓட்டங்கள்.
கடைசி மூணு பால்ல கிட்டத்தட்ட பதினாலு ரன்னை கொண்டு வந்திருக்காரு இங்கே முத்துக்குமார். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. திருச்சி போய்க்கிறதுக்கு அங்கே லாங் ஆஃப் ஃபீல்டர் பாலுக்கு போயிருக்காங்க.
நல்ல முறையில் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
நல்ல ஸ்டாப்.
அங்கு உள்ள ஃபீல்டரால் தடுத்து எடுப்பதற்குள் ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன்னோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு முப்பது ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பொன்னன் விடுதி.
இதற்காக எந்த
மூணு ஓவருக்கு பதினஞ்சு அடிக்கணும். தேர்ட் ஓவர் பட எங்கள் கார்த்தி ஃபர்ஸ்ட் ஒன் கேப்பில் தட்டி விட்டுருக்காங்க. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை. அங்கே ஒரு ரன்னோட மைண்ட் செட்டில் என்ன காரணத்தினால மாறி இருக்கு.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து ஒரு
ஒன்றா செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். பவுண்ட்ரியா நல்லா ஸ்டாப்புங்க அங்கே முகிலன்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு ரன். தேர்ட் ஒன் உள்ளே வந்துருச்சுங்க. வெள்ளை குத்தி டாட் பால் கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் ஒன் பிகைந்த சம்பளம் அடிச்சிருக்காரு. இதுவும் கண்டிப்பாக கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆறு போயிருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், அங்கே ஆறு கொடுத்துருக்காங்க.
மிகப்பெரிய ஆறு
Fourth one. Behind the
next one support பண்ணி போனார். குயிக்காக டெலிவரி, அதன் காரணமாக டாட் பால். மூணாவதோட லாஸ்ட் ஒன் மோர். உடச்சு போட்ட பால், ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா, கேப்பில் விழுகுதான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க முகிலன்.
விக்கெட்.
இது வரைக்கும் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து அவரோட வேலையை எங்கள் பர்ஃபெக்டாக முடித்தா முத்துக்குமார் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட்டை இழந்துள்ளனர்.
மூணு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க பொன்னன் விடுதி.
மீதமுள்ள பந்துகளில்
ரெமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு ஏழு ரன் அடிக்கணும். ஃபோர்த் ஓவர் போட எங்கள் முத்துக்குமார் ஃபர்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
நல்ல முறையில் Leg திசையில் cut.
ஒரு run. Next one Perumal on strike. Full toss spot நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இதுவும் சிங்கிளாக தான் இருக்கும்.
நல்ல முறையில் ஸ்ட்ரெயிட் திசையை நோக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கு உள்ள ஃபீல்டரால் தடுத்து எடுப்பதற்குள் இரண்டு ஓட்டங்கள்.
ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, ரெண்டாக மாற்றிட்டாங்க. தேர்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா கீப்பிங் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்ல முறையில்
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆனாரு. ஒரு கவர் ட்ரைவ் ரெண்டு ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா குமரேசன் நல்லா stop single. Next one again கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. க்ளோஸராக ஒரு ஃபீல்டரை வச்சிருந்தாலும் அவரை தாண்டி போயிருக்கு.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்க்கலாம். இந்த பால்லையே ஃபீல்டர் ரொம்ப லாங் தடாக இருந்தார்.
ஒரு ரன்கள் மட்டும் பெறப்பட்டது.
சூப்பர் த்ரோங்க, எக்ஸலன்ட் த்ரோ. அதன் காரணமாக ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
ஆட்டம் சமநிலை.
இதை ஒரு ரன்னோட மேட்சுங்க டை ஆகுது. ஆறுக்கு ஒன்று. ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் போக முடியலங்க.
நல்ல முறையில் வானுயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து சிறந்த ஆறு. நடந்து முடிந்த ஆட்டத்தில் பொன்னன் விடுதி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
வினிங் ஷாட்டை இங்கே பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த பவுண்டரியோட பொன்னன் விடுதி ஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க.
பொன்னன் விடுதி அணியிலிருந்து.